Villupuram மாவட்டம் மரக்காணம் எக்கியர் குப்பத்தில் சுமார் மூன்றாயிரம் குடும்பங்கள் வசித்து வருகின்றன. கடந்த ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி மரக்காணம் அடுத்த எக்கியர் குப்பம் பகுதியைச் சேர்ந்த ஐந்து பேர் வாந்தி மயக்கத்துடன் மரக்காணம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அங்கு அவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் விஷச்சாராயம் அருந்தியிருக்கக்கூடும் என சந்தேகித்து சிகிச்சை அளித்தனர். அதைத் தொடர்ந்து அதே பகுதியைச் சேர்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைக்கு வரத் தொடங்கியதை அடுத்து புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கும் விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கும் மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் பதினான்கு பேர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தனர். இதைத் தொடர்ந்து வழக்கம் போல் காலம் தாழ்ந்த நடவடிக்கையில் இறங்கி விடிய அரசின் காவல்துறை நடத்திய விசாரணையில் அப்பகுதியில் பல ஆண்டுகளாக மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயம் விற்பனை நடைபெற்றது தெரியவந்தது. இது தொடர்பாக ஐந்து பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் கள்ளச்சாராயம் குடித்து இறந்த பதினான்கு பேரின் குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் கள்ளச்சாராயத்தால் பாதிக்கப்பட்டு குணமடைந்த நபர்கள் விடிய அரசும் காவல்துறையும் கள்ளச்சாராய விற்பனையை தடுத்திருந்தால் தாங்கள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டோம் என்றும் தற்போது பார்வை குறைபாடு உள்ளிட்ட பல்வேறு உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் வேதனை தெரிவித்திருக்கின்றனர்.
கலந்து கொடுத்தாங்க, குடிச்சாங்க. வீட்டில் தான் குடிச்சு குடிச்சோன்னா செத்தவங்க செத்தாச்சு. நாங்கள் பார்த்து நான் கண்ணு கண்ணுக்கு தெரியாத காட்டுறேன். நான் அது கவர்மெண்ட்டில் தான் சேர்த்தாங்க என்ன, ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டு வந்தேன். இப்போ இப்போ மா க கண்ணுக்கும் காதுக்கும் காய்ச்சலுக்கு மாத்திரை தராங்க. அதுக்கு இப்போ இல்லை, பட்டினி பைசாக்காரன் குடும்பத்தார யார் வந்து பார்க்குறாங்க போகிறாங்க. இப்போ போகிறது வர்றது எங்கள் அண்ணன் கூட அவருக்கும் பாதி பார்வை தெரியாமல் தான் இருக்குது. இதே தான் பண்ணிக்கிறோம். பொம்பளை தான் லேடிஸ் தான் வந்து ஒரு கூடை கீடை எடுத்து கவி வியாபாரம் பண்ணி காந்து பண்ணிக்கிறாங்க. கூட தான் கிடக்குறோம் நாங்கள். என்ன பண்ண முடியும்? ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இலவசமாக பார்த்தா தானே நம்மளும் எதை பார்க்க முடியும். அது போனால் ஐயாயிரம் ஆகும் இந்த காதுக்கும் கண்ணுக்கும் மாத்திரைக்கு. அது இல்லாமல் வீட்டை கிடக்குறோம்.
அந்த சாராயம் குடித்ததுனால எனக்கு வந்து கண் பார்வை தெரியல, கால் எரிச்சல், வேலைக்கும் போக முடியல. வீட்டில் இருந்தாலும் பொண்டாட்டிங்க பொம் மனைவி தண்டை சோறுன்ட்டு சொல்கிறாங்க. அதனால் நான் வீட்லயே கிடக்குறேங்க.
மேலும் தமிழகத்தில் கள்ளச்சாராய விற்பனையை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டுமென பாதிக்கப்பட்டவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
திரும்பினா சாராயம் குடிச்சேன் சார், kalla sarayam. அதில் விஷமாகி போய் யாருக்கும் கண்ணு தெரியல சார். அதே முச்சி கால் வேறு ஊந்து போச்சு சார். நாங்கள் எந்த வளவாருக்கும் தொழிலுக்கு போகிறது கிடையாது, நடமாட்டம் கிடையாது, வீட்டிலே தான் இருக்கிறோம்.
பிள்ளைங்க இருக்குதா, அதாவது குடும்பத்தை தான் பார்க்குது.
அது அவங்கவுங்க குடும்பத்தை தான் பார்க்குறாங்க, நம்மளை யாரும் மதிக்க மாட்றாங்க சார்.
இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் இல்லாத ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போன வருஷம் இந்த நேரத்துக்கு தான் செத்தார். போ போன வருஷம் அஞ்சாம் மாதம் செத்தார். அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பொழைக்கிறதுக்கு ஒரு வழி இல்லாத இருக்கிறோம் சார். அதுக்கு முன்னே எங்கேயுமே போக மாட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் சம்பாரிச்சு வந்து கொடுப்பாரு, நான் வீட்டில் இருந்து பார்த்துக்குவாங்க. இப்போ அவர் இல்லாததுனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கேனா எங்கேனா தொழிலுக்கு போனாலும் ஒன்றுமே கிடைக்க மாட்டுது. சாராயம் இதால் விற்கக்கூடாதுன்னு தடை போடணும். யாரான சாராயமே விற்கக்கூடாது. நாங்கள் டெய்லியும் செய்தியில் பார்க்குறோம், இதே தான் ஓடிக்கின்னு தான் இருக்குது. சாராயத்தை ஒழிக்கணும்.
மரக்காணம் சம்பவத்தின் போதே விடிய அரசு விழித்துக் கொண்டு உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் நிகழாமல் தடுத்திருக்கலாம் என பொதுமக்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இவனுங்க வந்து ஒரு நாலஞ்சு பேராக வந்து உன் வீட்டுக்காரன் செத்துட்டான், மூணு ஹவரில் ஏற்றிடுவாங்கன்னு சொல்லவா, நான் என்ன பண்ணேன், எடுத்து வந்து சரக்கு எடுத்து போய் ஒரு அஞ்சாறு வாரம் உடச்சிட்டேன். உடச்சிட்டு ரெண்டு வாரம் தெரியாத பீரோங்களுக்கு க கறந்து போச்சு. அதை எடுத்து என்ன பண்ணேன், என் மனைவி என் வீட்டுக்காரனே செத்துட்டான், நான் மட்டும் உயிராக இருந்தேன், எங்கன்னா இருக்கும் போய் பார்த்து தடவி கிடவி அதை எடுத்து சாப்பிட்டு போச்சு. சாப்பிட்டு என்ன பண்ணேன், முண்டைய பாக்கம் வந்தது. அவள் தான் என் மனைவி சாவடிச்சது. வந்து திட்டுன்னு அப்படியே கேள்வி கேட்டு அவங்கள கேள்வி கேட்டு சாவடிச்சிட்டா பாவி, அநியாயமாக என் மனைவியை ஊசி போட்டு சாவடிச்சிட்டு நீங்கள் தான்டா சாவடிச்சிங்க, ஊசியை பிடிக்கிறீங்க, நெஞ்சை பிடிக்கிறீங்க, தலையை திருவுறீங்க, மாற அமுக்கிறீங்க, செத்து போனவங்களை மறுபடியும் என்னடா பண்ணுறீங்க?